மீனாட்சிநாதாய பதயே சிவாய நமோ நமோ சுந்தரதாண்டவாய. ஓம் சூர்யாப்ஜானலோச்சனம் மணிலசத்கோடீரஹஸ்தம் மகா நாகேந்திரானன சுந்தரம் கரயுகாம்போஜே முகுடம் பாதகம் தந்தம் மஞ்சுளதட்டிதந்தரதமஸ்மத்வஜே மேகலா மாலாலங்கிருதமத்யமம் புதமிததி யஜ்ஞோபவீதம் ததே. ஓம்
கணபதயே நமः. சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி. பெரும் அன்புசார் பக்த மையங்களே, இதுகாலும் பெருங்கருணை திருவருளும் குருவருளும் துணை நிற்க மகா கும்பாபிஷேக வைபவமானது மிகவும் சிறப்பான முறையிலே பூர்வாங்க பூஜைகளுடன் ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுது பூர்ண அங்க பூஜை என்று சொல்லக்கூடிய கணபதி ஹோமத்தின் நிறைவு தருவாரத்திலே நாமெல்லாம் இருக்கின்றோம். தற்பொழுது சுவாமியின் திருநாளும் மந்திரங்களின் மூலியமாகவும் ஸ்லோகங்களின் மூலியமாகவும் ஆராதனை செய்தோம். தற்பொழுது சுவாமிக்கு மிகவும் பிரியமான மிகவும் நல்ல விதமான சம்பத்துகளை அருளக்கூடிய ராக தாளங்களை கொண்டு சுவாமியை பிரார்த்தனை செய்ய உள்ளோம். எந்த ஒரு வாகனம் ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொன்னா யானை இல்லையா? விக்னகர்த்தாவாக விளங்கக்கூடிய எம்பெருமானை ஆராதனை செய்யும் அவருக்கு மிகவும் பிரீதியான ராகங்கள்ல சில ராகங்கள் நமக்கு முன்னோர்கள் எல்லாம் வகுத்து கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு சில ராகங்களை சுவாமிக்கு இப்ப செவிக்கு விண்ணப்பிக்க இருக்கிறோம். முதலாவதாக மகா கணபதிக்கு மிகவும் பிரீதியான ஹம்சத்வனி ராகம் அவதாரஜா.
அடுத்ததாக பிரீத்தி செய்யும் வண்ணம் மாயா மாவர கௌலா. மகிழ்ச்சி ஊட்டினோம். தற்பொழுது தாளங்களினால் சுவாமியை மகிழ்விக்க உள்ளோம். அனைத்து தெய்வங்களையும் பிரீத்தி செய்யும் வண்ணம் திரிபுடதாளமானது சுவாமியின் திருச்செவிக்கு விண்ணப்பிக்கப்படுகிறது. திரிபுடதாளம் அவதாரயா. தற்போது ராகங்களினாலும் தாள நோட் இசைக்கப்படுகிறது.
ஓகே, எல்லாரும் கரகம் சந்தோஷப்படுத்தும். மிகவும் சிறப்பான முறையிலே நமது இந்த ஹோம பூஜைகள் இது எல்லாமே ஒரு பகுதி தான். இன்னொரு பகுதி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆலயத்திற்கு செய்யணுங்கிற எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த மனம் வரணும். முன்னாடியே சொன்ன மாதிரி நமக்கு முன்னோர்கள் நிறைய விஷயங்கள் எல்லாமே வகுத்து கொடுத்துருக்காங்க. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகியாங்கு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். இந்த பூமியில நம்ம சந்தோஷமா வாழணும் அப்படின்னா பொருள் எவ்வளவு முக்கியமோ அதே போல நம்ம ஆத்மாவானது சுவாமியை சென்று அடையணும் அப்படின்னா சுவாமியோட அருள் அந்த அளவுக்கு முக்கியம். அப்பேற்பட்ட பொருளையும் அருளையும் அள்ளி அள்ளி தரக்கூடிய அம்பிகை முத்துமாரி அம்பிகை, நமது கிராமத்தை நகரத்தை காத்து ரட்சித்தருளக்கூடிய அம்பிகை. அப்பேற்பட்ட அம்பிகைக்கு இந்த கும்பாபிஷேக வைபவத்தினை செய்து பார்க்கணும்னு மனசால நினைக்கிறதே 50% பலனை தந்துடும். ஏன்னா நல்ல சிந்தனைகள் தான் நல்ல விஷயங்களுக்கு கருவாக ஆரம்ப புள்ளியாக இருக்குது. அப்பேற்பட்ட சிந்தனை நமக்கெல்லாம் தோன்றி இருக்கு அப்படின்னாலே நமக்கெல்லாம் சாமியோட அம்பிகையோட பரிபூர்ண அருள் இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாம இந்த பூஜை நடக்கும்போது நிறைய கோவிலுக்கு நாங்கெல்லாம் பண்றோம். இந்த நிர்வாக